இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தேவனுடைய ராஜ்யம். வசனம் 1 கொரிந்தியர் 4:20. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்திலே உண்டாயிருக்கிறது. பாருங்க, இந்த வசனம் பவுலினூடாக இந்த கொரிந்திய விசுவாசிகளுக்கு வழங்கப்படுகிற ஒரு வார்த்தை பாருங்களேன். நமக்கு கூட இன்றைய நாளில் தேவன் வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் வெறும் பேச்சில் மட்டுமே அல்ல, ஆனால் அது செயலிலும் மற்றும் வல்லமையிலும் வெளிப்படுகிறதா இருக்குது. அப்போ தேவனுடைய ராஜ்யம் என்பது வெறும் பேச்சு அரங்கமாக இருக்காது. மனிதன் வழங்கும் அழகிய நல்ல அழகாக பொண்ணு போல் பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி வார்த்தைகள்னாலையும் பேச்சு நல்ல தாளந்தா பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி அப்படி பேசுகிற திறன் அல்லது அறிவு பேச்சுகளாய் நல்லா நாலேஜில் வச்சு பேசுவாங்கப்பாங்க. இந்த மாதிரி தேவ ராஜ்யத்தின் அடையாளம் அல்ல. அது தேவ ராஜ்யம் காணப்பட வேண்டும் என்றால் வார்த்தைகள் மட்டுமல்ல, வல்லமை வெளிப்பட வேண்டுமா. பாருங்க, அப்படியே வேதத்தில் இருக்கிற காரியத்தை அப்படியே சொல்லிகிட்டே போனால் போயிட்டே இருக்கலாம். ஆனால் நமக்குள்ளாக அதை கேட்கும்போது நம்மளுக்குள்ளாக ஏதாவது மாற்றம் அடைகிறதா, ஏதாவது நம்மளுக்கு தெரியாதது தேவன் நம்மளுக்கு உணர்த்துறாரா, சொல்லி கொடுக்குறாரா? ஒரு வேளை சுகத்துக்காக காத்திருக்கும் பொழுது, ரொம்ப நாள் நீண்ட நாள் சுகத்துக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதுக்கேற்ற வழிகளை உண்டு பண்ணுகிறாரா, நமக்கு அது சாதகமாக வருகிறதா, அந்த பிரச்சனையிலேருந்து அந்த வியாதியிலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை உண்டாகிறதா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை பாருங்க. அப்போ நம்ம தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டதா இருக்குது என்று இங்க பவுல் பேசுகிறார். அதாவது வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்லை, கேட்டோம், தேவ வார்த்தை கேட்டோம், அப்படியே தூங்கினோம், காலையில் எழுந்துச்சி திருப்பி வேலைக்கு போனோம், அதே மாதிரி ரொட்டீனாக இருக்குது, ஒரு மாற்றமே இல்லைன்னா நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் இந்த வசனம். அது பேச்சில் வந்தது பாருங்க, அப்படியே காற்றுல போன மாதிரி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளாய் வேத வசனம் இல்லை. வார்த்தைகள், அதாவது தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ளதாக இருக்குது என்று நம்ம பார்க்கிறோம். அது பரிசுத்த ஆவியானவரால் அது எழுதப்பட்டதாக இருக்குது. அந்த வார்த்தையை நம்ம படிக்க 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 தேவ ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து வழி நடத்துவார், நமக்குள்ளாக இருந்து சொல்லி கொடுப்பாரு. நம்ம எந்த காரியத்தில் போய்கிட்டு இருக்கிறோம், என்ன குழப்பத்தில் இருக்கிறோம், என்ன பிரச்சனையில் இருக்கிறோம், என்ன பலவீனத்தில் இருக்கிறோம், எந்த காரியத்தில் நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்குது, இதெல்லாம் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறாரு. நம்ம பலவீனம் என்ன, நம்ம இன்னும் மாற்றம் அடையிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குது, இப்படி நம்ம மாற்றம் அடையணும், இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு பாருங்களேன். இதை யாராலுமே இப்படியாக வழி நடத்த முடியாது பாருங்க. ஒரு பரிசுத்த ஆவியானவர் தவிர வேறு யாராலுமே ஒரு வல்லமையான ஒரு வழியில நம்மளை நல்ல அற்புதமாய் வழி நடத்த யாராலுமே முடியாது. அப்போ நம்ம ஒரு தேவ மனிதன் பேசும் பொழுது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இது அபிஷேகத்தில் நிறைந்து பேசுகிறார்களா, இது வெறும் வார்த்தைகளாக வேதத்தின் அடிப்படையில் ஒரு பாரம்பரியமாய் பேசிட்டு போகிறாங்களா? நம்ம சபைக்கு கரெக்டாக டைமுக்கு வந்தோம், எல்லாம் கேட்டோம், பாடணும், ஆமேன்னு சொல்லிட்டு போனோமா? அப்படி இருக்குதா? அப்படி இருக்கிற காலமே இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தேடுகிறவர்களாக இருப்போம் தேவனை. மற்ற நாட்களில் உலகம் போகிற வழியில் நம்ம போய்கிட்டு இருப்போம். அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடாதுன்னு தான் இங்கே பவுல் சொல்லுகிறார். அது பேச்சில் கிடையாது, பலத்தில் உண்டா இருக்குதுன்னா தேவ வல்லமை அங்கே வெளிப்படுதா? அந்த பிரசங்கம் பண்ணுறப்போ, தேவனுடைய வார்த்தையை சொல்லி கொடுக்குறப்போ தேவ பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுகிறாரா? முகம் அல்லது வாழ்க்கை வழி நடத்துறதுக்கு ஒரு உதவி கைடாக நம்மளுக்கு ஆவியானவர் வெளிப்படுத்துகிறாரா அப்படின்றது நம்ம பார்க்கணும் பாருங்க. பரிசுத்த ஆவியின் வல்லமையில் பக்குவப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறையால் வெளிப்படுகிறது பாருங்க. இப்போ தேவனின் ஆவியின் ஊடாக வாழ்க்கைகள் மாறுகின்றன. பாவத்திலிருந்து எனது விடுதலை, உடல் சுகம், சமாதானம், ஆவிக்குரிய எழுச்சி ஆகியவை நம்ம பெறுகிறோம் பாருங்க. நம்ம வாழ்க்கையில் தேவ வல்லமையை நாடும். நம்ம வாழ்க்கையில் தேவ வல்லமை நாட வேண்டும். அது நம் சொற்கள் மட்டுமல்ல, செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். கேட்ட வார்த்தைகள் வல்லமையாய் நம்ம கிரியை செய்த காரியங்கள் எல்லாம் நம்ம செயல்களை வெளிப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ ஜெபம், தேவ வார்த்தையின் தியானம், ஆராதனை, தேவனுடைய நெருக்கம், அந்த உறவு ஆகியவற்றின் மூலம்தான் அந்த வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு தேவ ராஜ்யத்தின் உண்மையான வல்லமையை நாம் வாழ்க்கை மூலம் காட்ட வேண்டும் பாருங்க. ஒரு சாட்சியாக நம்ம வாழ்க்கை இருக்க வேண்டும். தேவ ராஜ்யம் என்பது உள்ளார்ந்த வல்லமை தருகிறது பாருங்க. அந்த இன்னர் பவர் அது தருகிறது. தேவனுடைய ராஜ்யம் என்பது அப்படிப்பட்டதாக இருக்குது. வார்த்தைகளை விட மாற்றம் முக்கியம் நம்ம வாழ்க்கையில. அப்போ உண்மையான விசுவாசம் என்பது வாழ்க்கை மாறுதலால் நிரூபிக்கப்படுகிறதா இருக்குது. தேவராஜ்யத்தின் வல்லமை என்பது அடையாளங்கள் இருக்கணும் நம்ம வாழ்க்கையில, அதிசயங்கள் நடக்கணும், மாற்றங்கள் மூலம் நம்ம வாழ்க்கை வெளிப்படணும் பாருங்க. அதாவது வார்த்தைகளை விட வல்லமை நம்ம நாடணும். பரிசுத்த ஆவியின் இயக்கத்தால் நம்ம வாழ வேண்டும். நம்ம வாழ்க்கையின் மூலம் தேவ ராஜ்யத்தின் ஆற்றலை வெளிப்படுத்துகிறவராய் இருக்க வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள தந்தையே, தேவ ராஜ்யத்தின் வல்லமை என் வாழ்க்கையில் வெளிப்படட்டும்பா. என் சொற்களில் மட்டுமல்ல, என் செயல்களிலும் என் வாழ்வில் மாறுதலிலும் பரிசுத்த ஆவியின் வல்லமை வெளிப்படுவதாக. அப்பா, நாங்கள் கேட்குற வார்த்தைகள் மட்டுமல்ல, நாங்கள் பேசுகிற சொற்கள் மட்டுமல்லப்பா, எங்கள் செயல்களிலும் எங்கள் வாழ்விலும் மாறுதலிலும் பரிசுத்த ஆவியின் வல்லமை வெளிப்படுவதாகப்பா. என் வார்த்தைகள் சுத்தமாகவும் உம் வல்லமையினால் நிரப்பப்பட்டவையாகவும் இருக்கும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.